Hello friends, welcome back A P astro channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களும் ஒரு அதிரடியான ஆன்மீக தாள்களும் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தற்போது ஆகஸ்ட் மாதமானது ஆங்கில மாதத்தில் நடந்துகிட்ருக்கு. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான்காவது மாதமான ஆடி மாதமானது பிறந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த மாதத்தில் மிக மிக முக்கியமான நாள்னால் அது இன்று வந்திருக்கக்கூடிய நாளை சொல்லலாம். இன்று அப்படி என்ன அற்புதமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டுடைய எட்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான்காவது மாதமான ஆடியுடைய இருபத்தி மூணாம் நாள். அதே போல் இன்னைக்கு கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வந்திருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன இன்னைக்கு எச்சரிக்கையான வெள்ளிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? இன்னைக்கு ஆடி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய நான்காவது வெள்ளிக்கிழமை. அதே போல் இன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடி பௌர்ணமி. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வரலட்சுமி நோன்பு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருவோண விரதம். ஸோ இன்றைக்கி ஒரே நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இத்தனை சிறப்புகள் வந்து இருக்குது. அதனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரண நாள் கிடையாது, மிகவும் ஒரு எச்சரிக்கையான நாள் என்று சொல்லலாம். ஸோ இந்த நாளில் வந்து கிரகங்களிடையே சில யோகங்கள் உருவாகுது. அந்த யோகங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்குங்கிற விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு இன்றிலிருந்து என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி இன்று வரலட்சுமி விரதங்கிறதுனால நலம் தரக்கூடிய வரலட்சுமி விரதம் கடைபிடிக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அது எந்த மாதிரி கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். முடிஞ்சால் இன்னைக்கு கடைபிடிங்க, இல்லைன்னா அடுத்த வருடம் கடைபிடிங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. சரி வாங்க, ஃபஸ்ட்டு வரலட்சுமி விரதம் எவ்வாறு கடைபிடிக்கணுங்கிறத பார்க்கலாம். வரலட்சுமி விரதம் என்பது கணவனுக்கு நீண்ட ஆயுள் வேண்டியும் குழந்தைகள் பிறந்து குலம் தலைக்கவும் அஷ்ட ஐஸ்வர்யம் கிடைக்கவும் வேண்டி சுமங்கலி பெண்கள் நீங்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்கணும். வரலட்சுமி விரதமான இன்று வரலட்சுமி தாயாரை மனதால் வேண்டினால் ஆதிலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, வித்யலட்சுமி, வீரலட்சுமி, கஜலட்சுமி, சந்தானலட்சுமி, விஜயலட்சுமி ஆகிய அஷ்டலட்சுமிகளை வேண்டிய பலன் ஒரு சேர கிடைக்கும். ஆக்சுவலி அனைவருமே இன்று வரலட்சுமி விரதமான இன்னைக்கு அந்த தாயாரான வரலட்சுமியில் ஐக்கியமாவதாக நம்பிக்கை.
அதனால் இன்னைக்கு விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த விரத வழிபாடு எவ்வாறு உருவானது என்பது குறித்து பல கதைகள் கூறப்படுது. ஆனால் ரத்தன சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், நித்திய சுமங்கலியான மகாலட்சுமி பொறுமையே வடிவானவள். கணவருடைய இதயத்தில் குடியிருக்கக்கூடியவள், பெண்களை துன்பங்களிலிருந்து காப்பவள். அவ்வாறு பெண்களை காப்பதற்காகவே இன்று வரலட்சுமி விரதத்தன்று தன்னை வழிபடக்கூடிய பெண்களுடைய வீட்டுக்கு சென்று குடிக்கொள்கிறவள். முன்பு ஒரு முறை மகத ராஜ்யம் குணதினபுரம் என்ற நகரத்தில் வசித்து வந்த சாருமதி என்ற பெண் தனது கணவன் மற்றும் குடும்பத்தினரை அன்போடு கவனித்து வந்தாள். அவளுடைய மனப்பான்மை மகாலட்சுமிக்கு மகிழ்ச்சி அளித்தது. மகாலட்சுமி சாருமதியின் கனவுல வரலட்சுமியாக தோன்றி அருள் புரிந்தார். என்னை துதித்து வரலட்சுமி விரதம் மேற்கொள்பவர்களுடைய இல்லத்தில் நான் வசிப்பேன் என்று அருளிய மகாலட்சுமி சாருமதிக்கு வரலட்சுமி நோன்பு இருப்பதன் வழிமுறையை கூறி அதை மற்றவர்களுக்கு எடுத்துரைக்கும்படி கேட்டுக்கொண்டார். அதன்படியே ஒவ்வொரு பெண்களும் தங்களுடைய வீட்டில் வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்க ஆரம்பித்தனர். வரலட்சுமி விரதத்தை ஆடி அல்லது ஆவணி மாத பௌர்ணமிக்கு முன் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டும். இன்னைக்கு அந்த நாள். இந்த நாளில் பூஜரையை சுத்தம் செய்து வரலட்சுமி புகைப்படத்தை வைத்து அதன் முன்னர் ஒரு வாழை இலை போட்டு அதில் பச்சரிசியை பரப்ப வேண்டும். அரிசியின் மீது தேங்காய், மாவிலை, எலுமிச்சை பழங்கள் ஆகியவற்றை வைத்து லக்ஷ்மிக்கு மஞ்சள் ஆடை அணிவிக்க வேண்டும். அப்புறம் ஒரு கலசத்தை எடுத்து அதன் மேல் முழு தேங்காயை வைக்க வேண்டும். கலசத்தை சுற்றி மஞ்சள் நிற கயிற்றை இணைத்து கட்ட வேண்டும். தேங்காயின் மேல் குங்குமம் இட வேண்டும். அதை அரிசியின் நடுவில் வைக்க வேண்டும். அதன் பின்னர் முதற் கடவுளான விநாயகருக்கு பூஜை செய்துவிட்டு வரலட்சுமிக்கு தேவாரம் பாடி அஷ்டலட்சுமிகளுக்கு விருப்பமான அருகம்புள்ள இலையின் மீது தூவி பூஜை செய்து தூப தீபங்கள் காட்ட வேண்டும். அப்புறம் அன்னம், பாயாசம், பல வகைகள் நைவேத்தியம் செய்ய வேண்டும். ஆரத்தி தட்டுக்களால் பூஜை செய்ய வேண்டும். பின்னர் வரலட்சுமி முன் வைத்திருந்த நோன்பு சரட்டை மஞ்சள் குங்குமம் இட்ட மலர்களோடு சேர்த்து கழுத்தில் கட்டிக்கொள்ள வேண்டும். பூஜையின் போது அஷ்டலட்சுமி சோத்திரம், கனகரக சோத்திரம், மகாலட்சுமி சோத்திரம் ஆகியவற்றை படிக்க வேண்டும். பின் கலசத்தை அரிசி பாத்திரக்குள் வைப்பது விசேஷம். வரலட்சுமி விரதம் கடைபிடிப்பதால் மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கும், செல்வம் சேரும். கன்னி பெண்கள் உங்களுக்கு திருமணம் நிச்சயமாகும். குழந்தைகளுக்கு கல்வி ஞானம் கெட்டும். வரலட்சுமி அருளால் விரும்பிய நலன்கள் அனைத்தும் கிடைத்து வாழ்க்கை வளமாகும். இதுதான் வரலட்சுமி விரதத்துடைய மெயின் சிறப்பு. ஸோ இந்த வரலட்சுமி விரதத்தில் நீங்கள் இன்றைக்கி கடைபிடிக்கக்கூடிய இது வந்து உங்களுக்கு அடுத்த ஒரு வருடத்துக்கு வரையும் பலிக்கும். இப்போ உங்களோட ராசிக்கு கிரகநிலைகளால் என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். கிரகநிலைகளால் என்ன பலன் இன்றிலிருந்து பெறுவீங்க அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறத தெரிஞ்சு பயன்பெறுங்க. உதவக்கூடிய குணத்தால் பிறருடைய நன்மதிப்பு பெறக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு ஆடி மாத வரலட்சுமி நோன்பு இன்றிலிருந்து கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தொடக்கத்தில் குரு உங்கள் ராசியை பார்க்கிறாரு. அதே நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ராசிநாதன் சனி வக்ரம் பெற்றிருக்கிறாரு. தடைகளும் தடுமாற்றமும் வந்து சேரும். இருந்தாலும் குரு பார்வையால் காரியங்கள் கடைசி நேரத்தில் கைகூடிவிடும். சுப விரயங்கள் அதிகரிக்கும். நடைபெறாத சில காரியங்கள் இந்த டைம் முடிவடையும். உத்தியோகத்தில் கேட்ட மாறுதல்கள் கிடைக்கும். இந்த மாதிரி பல அதிசயங்கள் இனி உங்கள் லைஃப்பில் நடக்க போகுது. இன்னைக்கு குரு செவ்வாய் சேர்க்கை நடைபெற்றிருக்கு. இந்த கிரக சேர்க்கையால் இனி என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தொடக்கத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாவது இடத்துல சஞ்சரிக்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு செவ்வாய் சேர்க்கை நன்மை. இருந்தாலும் குரு விரயாதிபதியாக இருப்பதால் விரயங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். வீடு இடம் வாங்குவதற்காகவும் வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதற்காகவும் செலவிடுவீங்க. கல்யாண முயற்சிகள் கைகூடும். கடமையில் இருந்த தொய்வு அகலும். வெளிநாட்டில் இருந்து அனுகூலமான தாள்கள் வரும். சகோதரர்களுடைய ஆதரவு கிடைக்கும். அவர்கள் வகையில் பாக பிரிவினைக்கு சம்மதிப்பார்கள். இந்த மாதிரி பல அதிசயங்கள் செவ்வாய் சேர்க்கையினால் நடக்கும். அதாவது செவ்வாய் குரு சேர்க்கையினால் இன்றிலிருந்து நடக்கும். இதை தொடர்ந்து புதன் வக்ரமானது இன்னைக்கு ஆரம்பமாகுது. இதனால் உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன். இதனால் உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கடக ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய புதன் இன்றிலிருந்து வக்ரம் பெறுறாரு. உங்கள் ராசிக்கு ஆறு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். ஆறுக்கு அதிபதி வக்ரம் பெறுவது யோகம்தான். அலுவலகத்தில் இனி உங்கள் கை ஓங்கும். கூடுதல் பொறுப்பும் அதிக சம்பளமும் கிடைத்து மகிழ்ச்சி அடைவீங்க. ஆரோக்கிய தொல்லை மெயினாக அகலும். ரண சிகிச்சை செய்ய வேண்டும் என்று சொன்ன மருத்துவர்கள் இப்பொழுது சாதாரண சிகிச்சையிலேயே நோயை குணமாக்கி விடலாம் என்று சொல்வாங்க. அதே நேரம் புதன் உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதியாக விளங்குறதுனால ஒரு சில சமயங்களில் மனக்குழப்பத்தால் அவதிப்படுவீங்க. அந்த மாதிரி அவதிப்படுவது மட்டும் கண்டிப்பாக வந்து பண்ணக்கூடாது. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் முடியும். அதனால் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு போட்டிகளுக்கு மத்தியில் முன்னேற்றங்கள் ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு ஏற்ற இறக்க நிலை உருவாகும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சக பணியாளர்களால் தொல்லை ஏற்படும். கலைஞர்கள் சந்தர்ப்பங்களை சாதகமாக்கி கொள்வது நல்லது. மாணவ மாணவிகளுக்கு பெற்றோருடைய ஆதரவு திருப்தி தரும். பெண்கள் முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்கக்கூடிய நேரம். கடன் சும குறையும். ஸோ மொத்தத்தில் உங்களோட ராசிக்கு இந்த மாதிரி தாங்க தலையெழுத்து மாறும். ஸோ தலையெழுத்து மாறுவதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோவை பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து மகரமாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடைய முடியும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சந்தி.